இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு டென்த்து படிக்கிறாங்க இல்லையா அவர்களுக்காக இந்த பதிவு நம்ம லைஃப்பில் டென்த்து மார்க்ஸுங்கிறது ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் டென்த்தில் யார் யார் நிறைய மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறைய மார்க்ஸ் எடுத்து டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா ஃப்ரீ அட்மிஷன் தராங்க ப்ளஸ் ஒன்னுக்கும் ப்ளஸ் டூக்கும் நீங்கள் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தால் பாலிடெக்னிக் அட்மிஷன்ஸுக்காக போனீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய பிரான்ச்சு கிடைக்கும் இல்லையா தசாபத்தின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் வரை சொல்ல முடியும் அடுத்து கோச்சார அடிப்படை நடப்பு கோச்சாரம்னு சொல்கிறோம் இல்லையா அதை பேஸ் பண்ணி இருபது சதவீதம் வரையும் சொல்லலாம் தசாபத்தி நல்லா இருந்தால் டென்த்து நல்லா படிப்பாங்க டென்த்து எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க அதாவது ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும் கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும் இப்போ யாராவது சொல்லலாம் என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியல வீட்டில் இருந்தபடி என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருந்தபடி காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள் கோ நீங்கள் டென்த் எக்ஸாம் முடிகிறதுக்குள்ளே இரண்டு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு கடவுள் கூட நமக்கு கிரகங்கள் நமக்கு நல்லது செய்ய முடியாது ஆனா குலதெய்வம் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவு யாருக்காக இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டு டென்த்து படிக்கிறாங்க இல்லையா அவர்களுக்காக இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே தெரியும் டென்த்து ஸ்டாண்டர்ட் எவ்வளோ முக்கியம் அதை விட டென்த்து மார்க்ஸ் எவ்வளோ முக்கியம்னு ஏன்னா நம்ம லைஃப்பில் டென்த்து மார்க்ஸுங்கிறது ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி இல்லையா இப்போ டென்த்து முடிச்சுட்டு என்ன படிப்பாங்க ப்ளஸ் ஒன் படிக்க போவாங்க அல்லது பாலிடெக்னிக் படிக்க போவாங்க அல்லது ஐடிஐ படிக்க போவாங்க என்ன படிக்க போனாலும் டென்த்து மார்க்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும் இல்லையா இப்போ நீங்கள் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க ப்ளஸ் ஒன் அட்மிஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விரும்பிய ஸ்கூலில் கேட்ட குரூப் கண்டிப்பாக கிடைக்கும் மேலும் டென்த்தில் நீங்கள் நிறையா மார்க்ஸ் எடுத்தால் ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலையும் நிறைய மார்க்ஸ் எடுப்பீங்க எப்படின்னா ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் டென்த்தில் யார் நிறையா மார்க்ஸ் எடுத்துருக்காங்க அவங்கெல்லாம் ப்ளஸ் ஒன்லையும் ப்ளஸ் டூலையும் நிறைய மார்க்ஸ் எடுத்துருக்குறாங்க அதனால தான் என்னமோ நிறைய ஸ்கூல்ஸில் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தா ஃப்ரீ அட்மிஷன் தராங்க ப்ளஸ் ஒனுக்கும் ப்ளஸ் டூக்கும் ஃப்ரீ அட்மிஷன் என்னது ப்ளஸ் ஒனுக்கும் ஃபீஸ் கட்ட தேவையில்லை ப்ளஸ் டூக்கும் ஃபீஸ் கட்ட தேவையில்லை காரணம் என்ன அந்த ஸ்கூல் ஹெச்எம்க்கும் அந்த ஸ்கூல் கரஸ்பாண்ட்டுக்கும் தெரியும் நீங்கள் டென்த்தில் ஏற்கனவே நிறையா மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன்லேயும் ப்ளஸ் டூலேயும் நிறையா மார்க்ஸ் எடுப்பீங்கன்னு அப்படி நிறைய மார்க்ஸ் எடுத்தால் அந்த ஸ்கூலுக்கு தானே பெருமை மேலும் நீங்கள் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் எடுத்திருந்தால் பாலிடெக்னிக் அட்மிஷன்ஸ்க்காக போனீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய பிரான்ச்சு கிடைக்கும் இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம் ஜாதகத்தின் அடிப்படையில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பலன்களை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த பதிவு இப்போ டென்த்து படிக்கிறோம் நல்லா படிக்க முடியுமா டென்த்து நிறையா மார்க்ஸ் வாங்க முடியுமா அப்படின்னு ஜாதகத்தின் அடிப்படையில் எப்படி சொல்லலாம்னா தசாப்தியின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் வரை சொல்ல முடியும் அடுத்து கோச்சார அடிப்படை நடப்பு கோச்சாரம்னு சொல்கிறோம் இல்லையா அதை பேஸ் பண்ணி இருபது சதவீதம் வரை சொல்லலாம் அடுத்து அவரவர் ஜாதகம் இருக்கு இல்லையா அதை பேஸ் பண்ணி முப்பது சதவீதம் வரை சொல்லலாம் இப்போ பார்த்திங்கன்னா தசாபுத்தின் அடிப்படையில் தான் ஐம்பது சதவீதம் வரை பலன்களை சொல்ல முடியும் அப்படின்னா தசாபுத்தி தான் முக்கியம் ஒருத்தருக்கு நன்மை நடந்தாலும் சரி நன்மை நடக்காவிட்டாலும் சரி அது தசாபுத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும் இதே பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் சொன்னால் தசாபுத்தி நல்லா இருந்தால் டென்த்து நல்லா படிப்பாங்க டென்த்து எக்ஸாம் நல்லா எழுதுவாங்க டென்த்தில் நிறையா மார்க்ஸு வாங்குவாங்க இதே தசாபுத்தி சரியில்லைன்னா டென்த்து நல்லா படிக்க முடியாது டென்த்து எக்ஸாம் சரியாக எழுத முடியாது டென்த்தில் நிறையா மார்க்ஸ் வாங்க முடியாது ஐந்துடாதீங்க தசாபுத்தி சரி இல்லைன்னா நிறையா மார்க்ஸ் வாங்க ஒன்று அதாவது ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும் கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும் ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி சரி இல்லைனா மார்க்ஸ் கம்மியாக வரும்னு சொல்கிறோமே தவிர அதற்கு கடவுள் வழிபாட்டின் முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா அதை செஞ்சால் தசாபுத்தி சரியாயிடும் கண்டிப்பாக நமக்கு டென்த்தில் நிறையா மார்க்ஸ் வரும் இல்லையா அதனால பயப்பட வேண்டாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பலன்களை எப்படி சொல்லலாம்னு பார்ப்போம் அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும் இந்த வரிசையில் இப்பொழுது கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் பாதம் நான்கில் பிறந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு டென்த்து படிக்கிறாங்களே பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்களையா அவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஜாதக அடிப்படையில் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் தசாபுத்தின் அடிப்படையில் தான் ஐம்பது சதவீதம் வரைக்கும் பலன்கள் சொல்ல முடியணும் அப்படி தானே அப்படின்னா கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு நீங்கள் டென்த் எழுதுவீங்க இல்லையா அப்போ உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்கும்னா செவ்வாய் தசை நடக்கும் மற்றும் செவ்வாய் தசையில் சனி புத்தி நடக்கும் கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் பாதம் நான்கில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு பிறக்கும்போது சூரிய தசை தான் நடந்திருக்கும் அதுக்கப்புறம் சந்திரதசை அதுக்கப்புறம் செவ்வாதசை சந்திரதசை பத்து வருஷம் நடந்திருக்கும் செவ்வாதசை ஏழு வருஷம் இந்த செவ்வாதசை நடக்கும்போது தான் நீங்கள் டென்த்து படிப்பீங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிப்பீங்க ஈவன் யூஜி டிகிரி கூட படிப்பீங்க ஏன்னா செவ்வாதசை உங்களுக்கு இருபத்தோரு வயது வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் செவ்வாதசை தான் நம்மளுடைய படிப்பினுடைய தசை பீரியட் முக்கியமான படிப்பு அதாவது டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ காலேஜ் இது எல்லாமே செவ்வா தசையில் தான் படிக்கிறோம் அதனால் செவ்வாதை எவ்வளோ முக்கியன்னு பாருங்கள் அதனால் முதலில் செவ்வாதசையினுடைய பலன்களை பார்ப்போம் யாருக்கு கன்னிராசி உத்திர நட்சத்திரம் பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு முதலில் செவ்வா தசையினுடைய பலன்களை பார்ப்போம் இப்போ செவ்வாதசை நடக்கும்போது தசைநாதன் யார் செவ்வாய் பகவான் உத்திர நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் செவ்வாய்க்கு சூரிய நட்பு வீடு சூரியனுக்கு செவ்வாய் நட்பு வீடு அப்போ என்ன சொல்லலாம் கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமாக இருக்குன்னு சொல்லலாம் அனுகூலமான தசைன்னு சொல்லலாம் கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் பாதம் நான்கில் பிறந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு டென்த்து படிக்கிறீங்க டென்த் எக்ஸாம் எழுத போகிறீங்க உங்களுக்கு என்ன தசை நடக்குது செவ்வாய் தசை என்ன புத்தி நடக்குது செவ்வாய் தசையில் சனி புத்தி நடக்குது இப்போ செவ்வாய் தசையில் சனி புத்தி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் செவ்வாய் தசை நடக்கும்போது தசைநாதன் யார் செவ்வாய் பகவான் புத்திநாதன் யார் சனி புத்தி நடக்குது அப்படின்னா சனி பகவான் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பகை கிரகங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் செவ்வாய்க்கு சனி பகை வீடு சனிக்கு செவ்வாய் பகை வீடு அப்படின்னு என்ன சொல்லலாம் செவ்வாய் திசையில் சனி புத்தி உங்களுக்கு அனுகூலமாக இல்லைன்னு சொல்லலாம் பயந்துடாதீங்க ஜாதகத்தின் அடிப்படையில் சனி புத்தி சரியில்லை அனுகூலமாக இல்லைன்னு சொல்கிறோம் அதே ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்க தசா புத்தி சரி இல்லைன்னா கடவுள் வழிபாட்டின் மூலம் அதை சரி செய்யலாம் அப்படின்னு என்ன அர்த்தம் நமக்கு சனி புத்தி சரியில்லைன்னா அதை கடவுள் வழிபாட்டின் மூலம் அதையும் சரி செய்ய முடியும் சரி செஞ்சால் டென்த் எக்ஸாம் நல்லா எழுத முடியும் டென்த்தில் நிறைய மார்க்ஸ் வாங்க முடியும் அதனால் பயப்பட வேண்டாம் சனி புத்தி அனுகூலமாக இல்லைன்னு அடுத்து சனி புத்தி நமக்கு அனுகூலமாக இல்லை என்ன கடவுள் வழிபாடு செய்யணும் அதை பிறகு பார்ப்போம் இப்போ கோச்சார் அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் கோச்சார் அடிப்படையில் எல்லா கிரகங்களையும் பார்க்க தேவையில்லை வருட கிரகங்கள் மட்டும் பார்த்தா போதும் அதனால் வருட கிரகங்கள் வருட கிரகங்கள்னால் சனி பகவான் கேது பகவான் ராகு பகவான் குரு பகவான் ஏன்னா இந்த நான்கு வருட கிரகங்கள் மட்டும்தான் இப்போ நீங்கள் டென்த்து படிக்கும்போதும் சரி நீங்கள் டென்த்து எக்ஸாம் எழுத போதும் சரி நீங்கள் டென்த்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரும்போதும் சரி இந்த நான்கு கிரகங்களும் இப்போ எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அதே ராசியில் தான் அது வரைக்கும் இருப்பாங்க அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறாரு அடுத்து ராகு கும்ப கும்பராசியில் இருக்கிறாரு மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார் மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறார் இந்த நான்கு வட கிரகங்களும் இதே ராசியில் தான் இருப்பாங்க இது வரைக்கும் நீங்கள் டென்த்து எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்கும் மற்ற கிரகங்களுக்கு அடிக்கடி பயிற்சி உண்டு அதனால் இந்த நான்கு வருட கிரகங்களின் பலன்களை ஒன்றாக இப்பொழுது பார்ப்போம் இந்த பதிவின் தொடர்ச்சியை இதனுடைய பாட்டு பதிவில் பார்க்குவோம் நன்றி